Praise the Lord. Hallelujah. கர்த்தர் நல்லவர். ஆமென். அவருடைய கிருபை நம்மை நன்மையாய் நடத்தி வருகிற ஆமென் பாதைகளுக்காக நம்ம ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம். நமக்காக எல்லாவற்றையும் செய்கிற ஒரு பரிசுத்த தேவன். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோமா? மோசே என்னால் முடியாது, செய்ய முடியாது, இந்த ஜனங்களை வழிநடத்த முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப போராடும் பொழுது, ஆமென், ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நீ போ, நான் உன் வாயோடு இருப்பேன். அல்லேலூயா. நீ பேச வேண்டியதை நான் போதிப்பேன். ரொம்ப அழகாக சொல்லியிருக்கார். நீ போ, நான் உன் வாயோடு இருப்பேன், நீ பேச வேண்டியதை உனக்கு போதிப்பேன். ஆண்டவரை உயர்த்தி நம்ம பாடுவோமா? ஆண்டவரை மகிமைப்படுத்தி பாடுவோமா? ஓ ஜீசஸ், thank you Lord. நன்றி அப்பா. எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே, எனக்காக யாவையும் செய்பவரே, செய்து முடிப்பவரே, என் பாரங்கள் என் சுமைகள், என் பாரங்கள் என் சுமைகள் உம் பாதத்தில் இறக்கி வைத்தேன், உம் பாதத்தில் இறக்கி வைத்தேன். ஏசையா உம்மை தானே என் முன்னே நிறுத்தியுள்ளேன். ஏசையா உம்மை தானே என் முன்னே நிறுத்தியுள்ளே. உம்மோடு இருப்பதுதான் என் உள்ளத்தின் வாஞ்சையா, உம் சித்தம் செய்வதுதான் இதயத்தின் ஏக்கமையா. ஆண்டவருடைய விருப்பம் செய்வதுதான் ஆமென் நம்முடைய ஏக்கமாக இருக்கணும். அதுதான் நம்முடைய சிந்தையாக இருக்கணும். பல நேரங்களில் முடியாது முடியாதுன்னு மோசேயை போல சொல்லலாம். ஆனால் ஆண்டவர் விரும்பும் பொழுது நம்ம செய்வோன்னா எவ்வளோ பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும் பாருங்கள். விடுதலையின் நெருப்பை சுமந்துட்டு மோசே எங்கே போகிறார் பாருங்க. எகிப்துன்னு ஒரு அடிமைத்தனத்தில் இருக்கிற எல்லா ஜனங்களையும் விடுவிக்க போகிறார். பார்வோன் மிக கொடூரமானவன், பயங்கரமானவன், பலசாலி, பெரிய படம் இருக்கு. ஆனால் அவர் மோசே ஒரு கோல். யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், நீ போ, நான் உன் வாயோடு இருப்பேன் அப்படின்னு சொல்லி நீ பேச வேண்டியதை நான் உனக்கு போதிப்பேன்னு சொன்ன ஆண்டவர் நம்மை கைவிடவே மாட்டார். அவர் அழகாக நடத்தி செல்றார் பாருங்க. அவனுக்கு நம்பிக்கை வர்றதற்கு அந்த கோலை கீழே போடு, அப்புறம் கையில் பிடி, எல்லாம் இவ்வளவோ காரியங்களை சொல்கிறார். ஆனாலும் அதை ஏற்றுக்கொள்வதற்கு அவனுக்கு மனம் பதஷ்டமடைகிறது. காரணம், மாம்சத்தில் பார்க்கிற அந்த பார்வோன், அந்த ஜனக்கூட்டம் பெருத்திருக்கிறது. எப்படி இந்த இஸ்ரவேல் ஜனத்தை மீட்டு கொண்டு வர முடியும்? ஒரு பெரிய பயம் இருக்கிறது. ஆனால் கர்த்தர் வாக்கு பண்ணினார், அதை நிறைவேற்றுவார். நீ போ, நான் உன் வாயோடு இருப்பேன். எவ்வளவு அழகாக செய்கிறார் பாருங்க. இன்னைக்கு வரைக்கும் நம்ம பேசுகிறோம். எத்தனையோ நூற்றாண்டுகள் கடந்து போய்விட்டன, 1000 ஆண்டுகள் கடந்து. ஆமென். இன்றைக்கும் செங்கடலை பிளந்த தேவனை துதிக்கிறோம் என்று துதிக்கிறோம். யோர்தானை பின்னிட்டு போகச் செய்தவர், ஆம், அவருடைய ஜனத்திற்காக அவர் அவ்வளவு வைராக்கியம் கொள்ளுகிறார். அதனால் ஆண்டவர் சொல்லுகிறத நம்ம செய்யணும். அவர் விரும்புகிறபடி நாம் செயல்படணும். அவருடைய இதயத்தின் வாஞ்சையை புரிந்து கொண்டவர்களாக நாம் இருக்கணும். அப்பா, நான் அப்படி செய்ய எனக்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேளுங்க. நிறைய நேரங்களில் செய்ய முடியாமல் போகலாம். ஆனால் ஆண்டவர் செய்வதற்குரிய பலனை தருவார், நிறைவேற்றுவதற்குரிய பலனை, கிருபைகளை தருவார், அனுகூலங்களை தருவார். எல்லா காரியங்களும். நீங்கள் ஒருவேளை தனிமை சிறையில் இருக்கலாம், வெளியில் போய் எதுவும் ஆண்டவருக்காக செய்ய முடியாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் தேவனோடு பேசி ஜெபித்து இந்த தேசத்தை நீங்கள் கட்டலாம். ஆண்டவருடைய ராஜ்யம் விருத்தியாகும். ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, நீர் எங்கள் வாயோடு இருக்கிறவர். நீர் எங்களை செய்ய சொல்லுகிறதை நாங்கள் உண்மையாய் செய்ய கிருபை செய்யும், பலன் தாரும், கீழ்ப்படியும் இருதயத்தை கட்டளையிடும். மோசே ஆண்டவரே எவ்வளவோ பயந்தாலும் ஆண்டவரே ஒரு பெரிய சரித்திரத்தை ஆண்டவரே துவக்கி வைத்து விட்டு சென்றிருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். விடுதலை பயணத்தை ஆரம்பித்து வெற்றியாய் நடத்தினதை நாங்கள் பார்க்கிறோம். நியாய பிரமாணத்தை எழுதுவதற்கு, சட்ட புத்தகத்தை எழுதுவதற்கு ஆண்டவரே பிரம்மாண்டமான மோசேக்கு நீ கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். உம்மோடு மலை உச்சியிலே பல நாட்களாய் பல தடவையாய் நேரடியாய் காத்து கிடந்ததை நாங்கள் பார்க்கிறோம். அப்படிப்பட்ட கிருபையை தாரும் எங்களுக்கு. சகலவற்றையும் உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்திலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. God bless you.